அண்ணன் சீமான் அவர்கள். ஆமாம், கொஞ்ச காலம் அவரை கருப்பு சட்டையிலே பார்த்தேன். எனக்கு கொஞ்சம் வருத்தமாச்சு, என்னடா அண்ணன் கருப்பு சட்டையை போட்டுருக்காரு அப்படின்ட்டு. இப்போ கொஞ்சம் வெள்ளைக்கு மாறி இருக்காரு, வெள்ளையில மாறி இருக்காரு. கருப்பு சட்டையில பார்த்த விட வெள்ளை சட்டையில அண்ணன் அழகா இருக்கீங்கண்ணே, ரொம்ப கலையா இருக்கீங்கண்ணே. நீங்க கருப்பு சட்டையை தவிர நீங்க வெள்ளையை போடுங்க, மஞ்சளை போடுங்க, பச்சையை போடுங்க, சிவப்பை போடுங்க, கருப்பை மட்டும் போட்டுறாதீங்க. ஏன்னா அது உங்களுக்கு செட் ஆகலை.
இல்லைன்னா அண்ணன் சொல்றாரு, காவி மட்டும் போட்டுறாரு.
நீங்க பிங்க் கலர் போடுங்க, காய் போடணும்னா பிங்க் கலர் போடுங்க. இல்லை தேசிய கொடியில மேல ஒரு பச்சை வெள்ளை தவிர இன்னொரு கலர் இருக்குல்ல, அதை போட்டுருங்க. ஆமா, அந்த கருப்பை மட்டும் ஏன்னா கொஞ்சம் டல் அடிக்குது உங்களுக்கு. இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்கண்ணே, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க. அப்புறம் தேவயானி மேடம், அவங்க சொல்லணும்னா இப்போ நடிகையிலே அவங்க தான் சகலகலா வள்ளி. ஏகப்பட்டதுல போயிருக்காங்க. அப்படியே நடிச்சாங்க, அப்புறம் கொஞ்சம் நேரம் டீச்சராக இருந்தாங்க. இது சம்பளத்துக்கு இல்லை, ஆத்ம திருப்திக்கு. நம்ம பசங்களுக்கு வந்து நம்ம கல்வி கற்றுக் கொடுக்கணும், அது ஒரு திருப்தி. அங்கே இருந்தாங்க, ப்ரொடியூஸ் பண்ணாங்க. இதெல்லாம் பரவாயில்ல. இயக்க சங்கத்தில் உறுப்பினர் ஆகாம டைரக்ட் பண்ணிட்டாங்க. நானும் சரி படம் பண்ணிட்டாங்க. நானும் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கேன், சீக்கிரம் நீங்கள் உறுப்பினர் ஆயிரணும். ஏன்னா எங்கள் இயக்க சங்கத்தில் பெண் உறுப்பினர் கம்மியாக இருக்காங்க.
அடுத்தபடியாக மாம சொன்ன என்ன சொல்லல சாமி. அடுத்தபடியாக அந்த கால அரசர்கள் எல்லா ஊர்களையும் கைப்பற்றி ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து அரசாள்வார்கள். இவரும் அப்படிதான் பல ஊர்களை தன் குடையின் கீழ் கொண்டு வந்தவர். இவரது பேரரசின் கீழ் வர இன்னமும் நிறைய ஊர்கள் காத்திருக்கின்றன. கிராமத்திலிருந்து சினிமாவிற்கு புறப்பட்டவர்களுக்கு தன் பெயரோடு தன் ஊர் பெயரையும் இணைத்துக் கொள்வதில் எப்பொழுதுமே ஒரு பெருமை இருக்கும். அப்படி தங்கள் ஊர்களுக்கு பெருமை சேர்த்தவர்கள் பலர். ஆனால் பல ஊர்களுக்கு பெருமை சேர்த்தவர் இவர். ஆம், இயக்குனர், தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்க செயலாளர் திரு பேரரசு அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் 2 நிமிஷம் சொல்லிட்டு பில்டப்பு 4 நிமிஷம் இருக்கு. இவங்களே எல்லாத்தையும் பேசிட்டா அப்போ நாங்கள் என்னத்தை பேசுறது? உஷாராக இருக்கேன். இயக்குனர் திரைக்கதை மன்னன் பாக்கியராஜ் அவர்களுக்கும், செல்வமணி சார் அவர்களுக்கும், அண்ணன் சீமான் அவர்களுக்கும், மேலில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என் வணக்கம். சமீபத்தில் நான் செல்வமணி சாருக்கு மேனேஜர், பிஆர்ஓ, டிரைவர் ஆகிட்டேன். நான் ஒரு ஆட்டுக்கு ஒரு படத்தை கமிட் ஆகிறாரு. நான் வந்து ஆடியோஸ் வந்துன்னு சொல்லிடுறாரு.
அதே மாதிரி தேவானி மேடம் ஹீரோனா பண்ணுறாங்க. இந்த படத்துக்கு வரணும்னு சொல்லிட்டாரு. பெப்சிக்கு நான் மதியம் போயிட்டேன். ஒரு குரூப்பாக வருது இந்த எலெக்ஷன் அந்த கூட்டணி பேசுகிற மாதிரி என்னண்ணே ஒரு குரூப்பாக வந்துகிட்டு இருக்கு. இவரே எங்கே கமிட்டாங்கிறே மறந்துடுறாரு முதல்ல அந்த டென்ஷனில். நான் கூட இருந்து சரி தேவன் மேடம் ஸ்பெஷலாக சொல்லியிருக்காங்க அப்படி மீட்டிங்கை முடிச்சுட்டு அவர் கூடவே அவர் வீட்டுக்கு போய் அங்கேருந்து நேராக கூட்டிகிட்டு இங்கேருந்து விட்டாச்சு மேடம். ஆமாம், இப்போ வந்து நான் வந்து இந்த படத்தில் பிஆர்ஓ பேர் போடுங்க கொஞ்சம். அண்ணன் சீமான் அவர்கள். ஆமாம், கொஞ்ச காலம் அவரோட கருப்பு சட்டையிலே பார்த்தேன். எனக்கு கொஞ்சம் வருத்தமாச்சு, என்னடா அண்ணன் கருப்பு சட்டையே போட்டுக்கிருக்காரு அப்படின்ட்டு. இப்போ கொஞ்சம் வெள்ளைக்கு மாறி இருக்காரு, வெள்ளையில மாறி இருக்காரு. கருப்பு சட்டையில பார்த்த விட வெள்ளை சட்டையில அண்ணன் அழகா இருக்கீங்கண்ணே, ரொம்ப கலையா இருக்கீங்கண்ணே. நீங்க கருப்பு சட்டையை தவிர நீங்க வெள்ளையை போடுங்க, மஞ்சளை போடுங்க, பச்சையை போடுங்க, சிவப்பை போடுங்க, கருப்பை மட்டும் போட்டுறாதீங்க. ஏன்னா அது உங்களுக்கு செட் ஆகலை. நீங்க பிங்க் கலர் போடுங்க, காய் போடணும்னா பிங்க் கலர் போடுங்க. இல்லை தேசிய கொடியில மேல ஒரு பச்சை வெள்ளை தவிர நூறு கலர் இருக்குல்ல, அதை போட்டுருங்க. ஆமா, அந்த கருப்பை மட்டும் ஏன்னா கொஞ்சம் டல் அடிக்குது உங்களுக்கு. இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்கண்ணே, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க. அப்புறம் ஆனால் இங்கே அதிகமாகலாம் சொன்னார், ஆனால் நிறைய பணிகள் இருக்கும், டென்ஷனாக இருப்பார். இன்னைக்கு அரசியல்வாதியிலேயே ரொம்ப கூலாக இருக்கிறவர் அண்ணன் தான். அரசியல் தலைவர்களையே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக அவராக ஜாலியாக இருக்கார். ஏன்னா இந்த தேர்தல் வர நேரத்தில் இந்த கூட்டணி தேவைப்படுதுல, அவங்க டென்ஷன் ஆவாங்க. அவனை பிடிப்புமா, இவரை பிடிப்புமா, இந்த கட்சியால் பிடிச்ச இந்த ஓட்டு வந்துடும், ஓட்டு கணக்கெல்லாம் போட்டு மண்டை பிச்சு அவ்வளவு நடக்கும், டென்ஷன் இருக்கும். தமிழ்நாட்டிலேயே அந்த டென்ஷன் எதுவுமே இல்லாத ஒரே ஆளு அண்ணன் சீமான் தான். ஏன்னா அவர் கூட்டணி கவலையப்படுறதில்ல. நீ கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன், நானும் யாரையும் கூப்பிட மாட்டேன், எனக்குன்னு டென்ஷன். அதனால அண்ணன் டென்ஷனாக இருப்பாரு, பரவாயில்ல இருப்பாருலாம் இங்கே பில்டப் பண்ணாதீங்கண்ணே, அதிகமான அவர் அண்ணன் ரிலாக்ஸாக இருக்காருங்க. அவருக்கு ரிலாக்ஸாக இருக்கிற ஒரே இடம் நம்ம சினிமா ஃபங்க்ஷன் தான். ஏற்கனவே ஒரு நம்ம தங்கர் பச்சான் ஆடியன்ஸ்க்கு வந்தீங்க, வீடியோவும் பார்த்தேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த கத்தல வீரம் இந்த உணர்ச்சி எல்லாம் இல்லாமல் என்ன ஜாலி. இளையராஜா சார் பாட்டு பாடி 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 அது கேட்கும்போது நம்மளுக்கு ரிலீஃபாக இருக்குது. அப்போ அவருக்கு எவ்வளோ ரிலீஃபாக இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் அடிக்கடி வாங்க, இங்கே வந்தால் தான் உங்களுக்கு ஒரு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், ஒரு எனர்ஜி ஏற்றிக்குங்க. இங்கே என்னதான் நீங்கள் அரசியல் பண்ண விட சினிமா தான் உங்களுடைய தாய் வீடு. இந்த மாதிரி அண்ணன் அது மறக்காமல் வந்துக்கிட்டு இருக்காரு.
அப்புறம் தேவயானி மேடம், அவங்க சொல்லணும்னா இப்போ நடிகையிலே அவங்க தான் சகலகலா வள்ளி. ஏகப்பட்டதுல போயிருக்காங்க. அப்படியே நடிச்சாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் டீச்சராக இருந்தாங்க. இது சம்பளத்துக்கு இல்லை, ஆத்ம திருப்திக்கு. நம்ம பசங்களுக்கு வந்து நம்ம கல்வி கற்றுக் கொடுக்கணும், அது ஒரு திருப்தி. அங்கே இருந்தாங்க, ப்ரொடியூஸ் பண்ணாங்க. இதெல்லாம் பரவாயில்ல. இயக்க சங்கத்தில் உறுப்பினர் ஆகாம டைரக்ட் பண்ணிட்டாங்க. நானும் சரி படம் பண்ணிட்டாங்க. நானும் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கேன், சீக்கிரம் நீங்கள் உறுப்பினர் ஆயிரணும். ஏன்னா எங்கள் இயக்க சங்கத்தில் பெண் உறுப்பினர் கம்மியாக இருக்காங்க. ஆமாம், அதனால் நீங்கள் வந்துடணும். அவங்க பாருங்க, கைக்குட்டை ராணின்னு ஒரு படம் பண்ணாங்க, குறும்படம். டக்குன்னு பண்ணிடல, அதையும் முறையாக பண்ணணும்னு டேஷன் கோர்ஸ் படிச்சுட்டு பண்ணுறாங்க. இதில் கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா இப்போலாம் 10 படம் அடித்தாலே டேஷன் கற்றுக்கலாம். இப்போ நடிகர்லாம் 4 படம் பண்ணிட்டு டேஷன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க எவ்வளோ 50 ஏதோ மேடம் 50 படமா நடிச்சது இது வரைக்கும்?
சார் இல்ல சார், இது வந்து ஒரு I think நிழல் கூட ஒரு 100வது இருக்கலாம்.
ராஜகுமார் சார் கணக்கு சொல்லுங்க சார். ஆ ஆ ஓகே, இப்போ 99 சூப்பர்.
100 100.
இதுதான் புருஷன் கரெக்டாக இருக்கிறதுல ராஜகுமார் சார் கணக்கு கரெக்டாக கணக்கு வச்சிருக்காரு. ஆமாம், ஆ ஓகே ஓகே. அது குரு, அது குருதட்சணை. அது ஆமாம், குருதட்சணை. அது 100 ரூபாய் மேடம் அங்கே பண்ணிருங்க. என்னன்னா 100 படம் பண்ணிட்டாங்க. இதுவே டேஷன் பண்ணுறதுக்கான அனுபவம் வந்திருக்கும், பண்ணலை. வீட்லேயே ஒரு டேரக்டர் இருக்கார், அவர்கிட்ட டேஷன் எப்படின்னு கேட்டு தெரிஞ்சிருக்கலாம். அங்கே உஷாராயிட்டாங்க, வேணாம் உஷாராயிட்டாங்க. நம்ம முறையாக டேஷன் கோர்ஸ் படித்து கரெக்டான படம் பண்ணுவோம் அப்படின்ட்டு பிரசாத் லேப்லேயே டேஷன் கோர்ஸ் படித்து சர்டிஃபிகேட் வாங்கி, சர்டிஃபிகேட் வாங்குறப்போ நான் அந்த கண்குள்ள வச்சு நானும் பார்த்தேன். அந்த சில கொடுப்பு நம்மளுக்கு இருக்கும்ல, வீட்டுக்கோட பார்க்கல. ராஜகுமார் சார் நாங்கள் இருந்தோம் இங்கே, ஏன்னா ரசிகர் நாங்கள். ஆமாம், அதான் அவங்க டேரக்டராக ஆயிருக்காங்க. அண்ணா மறைக்காதீங்கண்ணே, நான் வரும்போது பிரச்சனையே வரும். இங்கே பார்த்தாலும் எப்போ பாரு நமக்கு ஒரு ராசி இருக்கு. ஆமாம், அப்போதான் குறுக்க போவாங்க, கை மேலே தூக்குவாங்க. ஓகே, இந்த யாரும் சொன்னாங்க, நிறைய ஆடியோ ஃபங்க்ஷன் போவோம், நடிக்கிற கதாநாயகிகள வரமாட்டாங்க.
சம்பளம் வாங்குற அவங்க வர மாட்டாங்க, சம்பந்தம் இல்லாமல் நாங்கள் வருவோம். இது எங்களுக்கு ஒரு தொழில் மாதிரி போச்சு, குல தொழில் மாதிரி போச்சு. ஆனால் இன்னைக்கு தேவயானி மேடம் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அவங்கள அவங்க ஃபங்க்ஷனுக்கு வரலாம், பேசலாம், சப்போர்ட் பண்ணலாம். ஆனால் இதில் பாதி விஐபிகளுக்கு அவங்க நேரடியாக ஃபோன் பண்ணி அவங்க வரவழைச்சிருக்காங்க. காலையில் முதல் போனேன், அவங்க போனது எனக்கு, சார் மறந்துடாதீங்க சார். ஓகே செல்வமணி சார் வராரு, அவங்க வராங்க, ஓகே அங்கே நான் வாக்கு கொடுத்துறேன் சார், நான் கூட்டு வந்துடுறேன்ட்டு. அதான் நான் பெப்சிக்கு வந்தது. அதனால் ஒரு ஆர்டிஸ்ட்டாக அதோட ஒதுங்கிறாம அவர் இன்வால்மெண்ட்டு, இந்த இன்வால்மெண்ட் இருந்தாலே இந்த 100 என்ன மேடம் நீங்கள் 200 தாண்டிடுவீங்க. தொழில் இன்வால்மெண்ட் இருந்தாலும் எல்லாம் கண்டிப்பாக சாதிக்கலாம், அது வேணும். அப்புறம் இந்த படம் nizharkudai, இது ஒரு சாதாரண திரைப்படம் அப்படின்னு கலந்து போக முடியாது. ஏன்னா இந்த காலகட்டத்துக்கு மிக ரொம்ப அவசியமான படம், ரொம்ப மிக மிக தேவையான படம். பேரண்ட்ஸுக்கு குழந்தைய வளர்த்து வர்றது வேற, குழந்தை வளர்ப்பு வேற. பணக்காரா இருப்பாங்க, கோடீஸ்வரா இருப்பாங்க, அவங்க ஈஸியாக குழந்தைய வளர்த்துக்குவாங்க, படிக்க வைப்பாங்க, லட்சக்கணக்கில் ஸ்கூலில் ஃபீஸ் கட்டி படிக்க வைப்பாங்க, தனியாக பிஸ்னஸ் பண்ணி கொடுப்பாங்க, இல்லை பெரிய வேலைக்கு பெரிய அமௌண்ட்டை லஞ்சமாக கொடுத்து வேலை வாங்கி கொடுப்பாங்க. இதெல்லாம் குழந்தைய வளர்த்து வர்றது. வளர்ப்புங்கிறது என்ன? அது இருக்கா இன்னைக்கு? வளர்ப்பே இல்லை இன்னைக்கு. அதை சொல்றதா இந்த nizharkudai. குழந்தைய பெத்தா மட்டும் பத்தாது, வளர்க்கணும். நம்மளை சார்ந்துடும் குழந்தை. அது அதை விளையாடி அதை மலர ரசிக்கிற நேரத்தில் எங்கே இருக்குதுமா? அது பிளே ஸ்கூல்ல இருக்கு. பிளே ஸ்கூலில் விட்டுற முடியும். காலைல விட்டு மதியம் தான் வருது. எங்கே பேரண்ட்ஸ் எதுக்கு? அதுக்கு வரும்போது ஸ்கூல் போயிட்டா படிப்பு படிப்பு, காலைல போகிறது, சாயந்தரம் தான் வர்றது, இப்போ நைட்டு வர நிறைய ஹோம் ஒர்க், இப்போ நிறைய பாரம், கல்வி பாரம். இங்கே குழந்தைகிட்ட பேரண்ட்ஸு ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை இப்போ. இதுதான் இந்த படம் சொல்லுது. குழந்தைய வளர்த்து வர்றது வேற, வளர்க்குறது வேற. வளர்க்கணும்னா வளர்க்குறது என்ன? குழந்தை வளர்ப்பு சரியா இருக்குங்கிறாங்களே, என்ன சொல்றாங்க? பா குழந்தை வளர்ப்பு சரியா இருக்குன்னா அந்த தாய் தகப்பன் பொறுப்பா ஒழுக்கமா நல்லபடியா குழந்தை வளர்த்துக்கான்னு அர்த்தம். அது ஒவ்வொரு பேரண்ட்ஸுக்கும் வரணும். இது ஒரு ஷார்ட்டு, அந்த குழந்தைய குளிக்க வைப்பாங்க. குளிக்க வச்சுட்டு துண்டை கட்ட போக அது அவசரப்பட்டு அந்த குழந்தை, பெண் குழந்தை அந்த ஜட்டியை கட்ட போகும். நோ அப்படின்னு துண்டை கட்டுவாங்க. அதான் வளர்ப்பு. டக்குன்னு ஜட்டி குழந்தை கட்டக்கூடாது. அப்போ பதறி போய் அந்த துண்டை கட்டுவாங்க. இது ஒவ்வொரு விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்க நல்ல விஷயம் சொல்லிக் கொடுக்கணும்.
அது இன்னைக்கு இல்லை. சேர்த்துட்டா போதும், ஸ்கூலில் சேர்த்துட்டா போதும், பிளே ஸ்கூலில் சேர்த்துட்டா போதும், ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டினா போதும், வெளிநாட்டு படிக்க அனுப்பி வச்சுட்டா போதும். அரவணைங்க, அன்பை காட்டணும். இந்த ஒரு நல்ல விஷயத்தை இன்னைக்கு அது இல்லைங்கிறத இன்னைக்கு இல்லை, அது சுத்தமாக நிறைய இடத்துல காணாம போச்சு. இது நம்ம வளர்ப்புங்கிறது நமக்கு இல்லை, அதோட லைஃபுக்கு, அதோட வாழ்க்கைக்கு. நீங்கள் ஒழுங்கா இருந்தால் தான் அது நாளைக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும். ஏன்னா எதுவும் அது பேச தெரியாது, தப்புலாம் தெரியாது, எந்த ஒரு குற்றம்லாம் பேச தெரியாது. அப்படி வளர்ந்துருங்க. அதை சொல்லதான் இந்த nizharkudai. நல்ல படம் இது, மக்களுக்கு வேண்டிய படம் இது, இப்போ தேவையான படம். இந்த படத்துக்கு மக்கள் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணணும். சின்ன சின்ன படங்கள்லாம் நல்ல கதையும் சொல்ல படம்லாம் ஓடுது. அதுக்கு உண்மையிலே இன்னைக்கு மீடியாக்கெல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. உங்கள் சப்போர்ட்டில் நிறைய படங்கள் இப்போ வெற்றி அடைஞ்சிருக்கு. இந்த படத்தையும் வெற்றியாக்குங்கள். மக்களாகிய அனைவரும் தியேட்டரை பார்த்து இந்த படத்தை வெற்றி அடைய. நன்றி, வணக்கம்.